நல்லா ஆசை தீர சிக்கனை தின்னுறோன்னு. இன்னைக்கு தின்னாதான் உண்டு, அதுக்கப்புறம் 41 நாளைக்கு சாப்பிடவே முடியாது. சாப்பிட வேண்டியதுதான். சிக்கனை திங்கும்போது இனி 45 நாள் சாப்பிட மாட்டோம்னு சங்கட்டமாக தான் இருக்குது. எங்க இந்த மனுஷன் சொன்னால் கேட்டால் தானே ஆகும். தலை எழுத்து. சரி, ஐயப்பனுக்கு மாலை போடணுமா, அப்படிலாம் பேசக்கூடாது. நல்லா தின்னு போட்டு காலையில் வீட்டை தொடச்சி விட்டுட்டு குளிச்சுட்டு ஐயப்பான்னு உட்காந்துட வேண்டியதுதான். நல்ல சிக்கனு. சரி, இன்னைக்கு ஆப்பை முட்டாச்சு, நாளைக்கு சாமியப்பா ஐயப்பா சொல்லிட வேண்டியதுதான். என்னதான் இன்னி போன காணுமேன்னு நினச்சேன். மூக்கு வேர்த்துட்டு உடனே கூப்பிட்டாளுகோ. நம்ம கூட்டாளிகளாக தான் இருப்பாளுகோ, யாருன்னு பார்ப்போம். ஹலோ வளரு, நீயா? நான் முப்பது இப்போ மனசில் நினச்சேன் பார்த்துக்க, என்னடா இவளை இன்னும் காணோம், நானே ஃபோன் பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தேன், நீயே கூப்பிட்டுட்ட.
ஹலோ சுந்தரி.
என்னது புரியலடி, கொஞ்சம் வெளியில வந்து நின்று பேசு, டவரு கிடைக்கலன்னு நினைக்கிறேன்.
டவரெல்லாம் கிடைக்குது, திரும்பி பாரு.
ஏ வளரு, என்ன இங்க நின்னுட்டு பேசிட்டு இருக்கிற? உள்ளவா. இது என்னடி ஊழ விட்டுட்டு வர நரியாட்ட? வாடி வளரு உட்காரு. இது என்னத்துக்கு அழுதுட்டே வர? என்ன வாய் ஒரு மாதிரி கோணையா கிடக்குது?
வலி வலி.
என்னதுடி புரியல, இன்னொருக்கா சொல்லு. வயிறு வலியா? வயிறு வலிக்கு என்னத்துக்கிட்டி வாயை பிடிச்சிட்டு வர? சரி ஒரு நம்ம விளக்கெண்ணெய் எடுத்துட்டு வரேன்.
ஏய், இல்ல சுந்து, பல்லு வலி, பல்லு சொத்த பல்லு வலிக்குது.
ஓ, பல்லு வலியா? சரி சரி சரி.
சுந்து, ஹாஸ்பிட்டல் போகணும், வாடி போலாம்.
வர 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 வர, போகலாம் போகலாம்.
இங்க ஒருத்தி பல்லு வலியில் நிக்கிறா, மனசாட்சி இல்லாம லெக் பீஸ் திங்கிறா. இருக்கட்டும் இருக்கட்டும், பல்லு புடுங்கிட்டு வந்து நான் பேசிக்கிறேன்.
இருவரே, இதான் கையை கழுவி போட்டு வாயை கழுவிட்டு வந்துடுறேன்.
ஆ, சரி சுந்தரி.
வளரு, போலாமா?
ஆ, ஆ, போலாம்.
எந்த ஹாஸ்பிட்டல் வளரு? கோட்டமேடா? ஏண்டி பதில் சொல்ற கூட உனக்கு முடியாதான், கேட்டே இருக்கிறேன்னല്ലോ.
பல்லு வலியில எப்படி பேச முடியும்? மெண்டலான்னு பேசாத.
ஒழுங்கா பல்லு தேய்க்கணும். 4 நாளைக்கு ஒருக்க பல்லு தேய்ச்சா அப்படிதான் பல்லு வலி தான் வரும். சரி நாடோ.
ஆமா ஆமா, தேய்க்கிறாங்க 4 நாளைக்கு ஒருக்க.
ஹலோ அனிதா, விஷயம் தெரியுமா? வளருக்கு பல்லு வலி, பல்லு பிடுங்க போற, கொஞ்சம் சீக்கிரமா வா பஸ் ஸ்டாப்புக்கு. அப்படியா? ஆஸ்பத்திரி போற அளவுக்கு வலி வந்துருச்சா? இதான் வந்துட்டே இருக்கிறேன். ஆ வந்துடு அனிதா, 3 முக்கு ரோட்ல பஸ் ஸ்டாப் இருக்குமில்ல, கோட்டமேடு போறது. ஆ அங்கதான் நிக்கிற, சீக்கிரமா வந்துரு. ஒரே சத்தம் பார்த்துக்கோ. அப்படியா? அதான் 2 முக்கு ரோடு தாண்டிட்டு அடுத்தது 3 முக்கு ரோடு தான். வந்துடுறேன் வந்துடுறேன். இது எங்க போயிட்டு இருக்க நம்மளை தாண்டி? ஏ அனிதா, அனிதா இங்க நிக்கிறேன், திரும்பி பாருடி. சுந்தரி இங்கதான் நிக்கிறியா? அதான் வந்துட்டேன். வளரு வளரு, நீ வாட்டுக்கு போயிட்டு இருக்கிற, நில்லடி, திரும்பி பாரு. அனிதா சரியான பல்லு வலியில் இருக்கிற, ஏதாவது பேசிடாத, கண்டபடி பேசி போடுவா. அப்படியா? ம் சரி வா, ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துடுவோம். என்னடி சுந்தரி வேக வேகமா போறா? ஆமா ஆமா சீக்கிரமா வா, ஏதாவது பேசி போட போறா. வளரு, கார்லயே போறோம்.
ம்.
ஏ சும்மா வா அனிதா, அவ எந்த வாய் வச்சுட்டு எங்க போய் கார் ஓட்டுறது? வா பஸ் பிடிச்சி போகலாம். கோட்டமேடு தானோ, இங்கிருந்து 4 ஸ்டாப்பு தான் வா. இவ கூட கார்லயே போயிட்டு பஸ்ஸில் போறக்கே சடவா இருக்குது பார்த்துக்க. சரி இப்போ பெரிய பஸ் ஒரு இந்நேரத்துக்கு ஏறி போயிடலாம்.
அடுத்த பேஷண்ட் வாங்கம்மா. என்னம்மா ஆச்சு உங்களுக்கு?
சார் அவளுக்கு பல்லு வலிங்களாமா சார், 4-5 பல்லு சொத்தையா இருக்குது, படுக்க வச்சு பிடுங்கிருங்க.
சொத்த பல்லாமா உங்களுக்கு?
ஆ, ஆ, ஆ.
சரிங்கம்மா, படுங்க. ஒரு பேஷண்ட்டுக்கு ஒருத்தங்க கூட இருந்தா போதுமா? எதுக்குமா ரெண்டு பேர்? ஒருத்தங்க வெளியில வெயிட் பண்ணுங்க.
ஆ ஆ சரிங்க சார் சரிங்க சார். சும்மா தாங்க சார் வந்தேன். ஏ அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நீ சரி சரின்ட்டு இங்கே நில்லு. ஆ சரி சரி, நான் இப்படி ஓரமாக தான் நிற்பேன், நீ அங்கே போய் நில்லுவோ. ஏ நெடு நெடு நின்றுட்டே இருக்காத, படு.
ஏம்மா என்ன இப்படி படுத்துட்டு இருக்கீங்க? தலை அந்த பக்கம் வரணும், காலு தான் இந்த பக்கம் வரணும். திருப்பி படுங்கம்மா.
சார் அந்த பக்கம் படுத்தா கால் பத்த மாட்டேங்குதுங்க சார்.
என்னம்மா கால் இவ்வளோ நீளமா இருக்குது? இப்படி இருந்தா எப்படிம்மா என்ன நான் பார்க்கட்டும்? ஏமா ரெண்டு சேர் எடுத்துட்டு வந்து சப்போர்ட்டுக்கு போடுங்கம்மா இந்த அம்மாக்கு. என்ன பொம்பளை இத்த சோண்டு இருக்குது.
டாக்டர் நாங்கள் 2 பேரும் காலை பிடிச்சிக்கிறோம், நீங்கள் பாருங்க. ஏ அனிதா சீக்கிரமா உள்ளவா, ஆளுக்கு ஒரு காலை பிடிக்கலாம். இது என்னடி பெட்டி இத்த சோன் இருக்குது, எப்படி காலை பிடிக்கிறது? இருந்து சேர் மேலே ஏறிக்கிறேன்.
ஏம்மா என்னம்மா பண்றீங்க நீங்க? என்னோட சேர்ல ஏறி இறங்குமா கீழே.
சார் சீக்கிரமா நீங்க பாருங்க சார், டக்குன்னு பாருங்க, வழியில் துடிக்கிற வருங்க அவ.
ஐயோ என்ன இவங்க இப்படி இருக்கிறாங்க? சரி நீ வாயை தோறமா.
திறந்துதாங்க சார் இருக்கு.
3 சொத்த பல்லு இருக்குமா, புடுங்கியே ஆகணும். இல்லைன்னா ரொம்ப டேஞ்சர், பக்கத்துல இருக்கிற பல்லு எல்லாமே போயிரும்.
ஆ பிடிங்கிறீங்க சார், பிடுங்கிருங்க.
ஆ, ஆ.
அம்மா அட நெட்ட காலி எப்படி தள்ளி விட்டு போட்டா?
அம்மா கொஞ்சமாவது கோஆபரேட் பண்ணுங்கம்மா. 2 பல்லு எடுத்தாச்சு, நீ ஒண்ணுதான்.
ஆ, ஆ, ஆ.